இப்போ அடுப்பை ஹையில் வச்சுட்டு வானாயை போட்டுக்கணும். இது வந்து நம்ம முதல்ல தொட்டுக்கிறதுக்கு பண்ணிட்டு இருக்கோம் உருளைக்கிழங்கு கரமது. ஓகேவா? இதில் ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டுத்துக்கு நடுவில் உங்களுக்கு எவ்வளோ மீடியம் வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். மீடியம் அப்படிங்கிறது வந்து எண்ணெய், நல்லெண்ணெய், கடல் எண்ணெய், சன்ட்ராப் ஆயில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஹையில் வச்சுட்டு இதில் ஆவி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஓகேவா? இதில் வந்து நம்ம எப்படி நம்மளுக்கு இஷ்டமோ அந்த ப்ரிஃபரன்ஸில் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடலக்காய் பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு சிட்டிக்கை மஞ்சப்பொடி, இல்லாட்டா ஒரு சால்ட் ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு சிட்டிக்கை பெருங்காயம். இங்கே இருக்கிறது பெருங்காயம். அப்புறம் தேவையான அளவு உப்பு. ஓகேவா? இதெல்லாம் தான் நம்மளுக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸ். கருவேப்பிலை, பெருங்காயப்பொடி, கொத்தமல்லி, பச்சை மிளகா, கடலைக்காய் பருப்பு, ஒரு நிலக்கடலை பருப்பு, இல்லாட்டா மல்லாக்கொட்டை, எது சொல்கிறீங்களோ நீங்கள் உங்கள் பாஷையில். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு சிட்டிக்கை அதாகப்பட்டது கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட கட் பண்ண இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் நம்மளோட வாசனைக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஓகேவா? நம்ம ஒரு கால் கிலோலேருந்து 10 பழம், அதாகப்பட்டது 350 கிராம் உருளைக்கிழங்கு வேக வச்சு உரிச்சு எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போ நாம் ஆரம்பிப்போம். மீடியம் நான் சொன்ன மாதிரி நம்மளுக்கு வேண்டிய மீடியம் ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்மளுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கலாம். எண்ணெயை நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோன்றதை பொறுத்து இருக்குது. கடுகு நல்லா வடிச்சா விட்டு தான் மேற்கொண்டு சாமான்லாம் போடணும், இல்லாட்டா கடுகு வெடிக்காது. அதுக்கு மேலே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடலைக்காய் பருப்பு, அதாகப்பட்டது பீனட்டு, இதெல்லாம் ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வரப்படுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஸோ இது வரப்பட்ட உடனே மேற்கொண்டு நம்ம போட வேண்டியது பெருங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை. இது வரைக்கும் இப்போ நம்ம போட்டுடலாம். மஞ்சள் பொடியும் நம்ம இப்போ போட்டுக்கலாம், அப்புறமும் போட்டுக்கலாம், அது நம்ம இஷ்டம். ஓகே, ஸோ செகண்ட் ரவுண்டில் நம்ம வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டுருக்கோம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கணும். அது ஒரு நிமிஷத்துக்குள்ள வரப்பட்டுரும் எல்லாமே. வரப்பட்ட உடனே நம்ம போட வேண்டியது உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கோம் இல்லையா, இது நல்லா உதுத்து போட்டுக்கணும். உதுத்துன்னா பொடி பண்ணி 1 2 தான் பண்ணிட்டா போதும். ஒரு கால் கிலோலேருந்து 10 பழம், 10 பழம்ன்றது 350 கிராம், ஒரு பழம்ன்றது 35 கிராம். இது வந்து பழைய காலத்து கணக்கு.
இந்த அளவுக்கு பெருசு சின்னதுமா பொடி பண்ணி போட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம இந்த உருளைக்கிழங்கு என்னன்னா அமிழ்ற அளவுக்கு ஜலம் ஊற்றினா போதும். ஜஸ்ட் அமிழ்ற அளவுக்கு ஜலம் ஊற்றிட்டு ஊற்றினா போதும். அது வந்து நம்மளுக்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாத்துக்கு ப்ரிஃபரன்ஸ் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி அமிழ்ற அளவுக்கு ஜலம் ஊற்றினா போதும். அடுப்பை ஹைக்கு வச்சுட்டுருங்கோ, உப்பு போட்டுருங்கோ. நம்பாத்துல வந்து உப்பு எப்படி கரிக்கிறது, ரொம்ப கரிக்கிறதா கொஞ்சமாக கரிக்கிறதா, நம்பாத்துல உப்பு ப்ரிஃபரன்ஸ் எப்படி ஜாஸ்தியாக கம்மியாக, அதை பொறுத்து நம்ம உப்பு காரம் எல்லாத்தையுமே நம்ம ஆல்டர் பண்ணிக்கணும். நான் எங்காத்து பதத்துக்கு சொல்லி கொடுத்துட்டுருக்கேன் உங்களுக்கு. இப்போ நம்ம போடாமல் வச்சிருக்க ஐட்டம் என்னன்னா கொத்தமல்லி. அதை நம்ம இறக்கச்சே போட்டால் போதும். ஓகேவா? நல்லா ஹைலியே தளிகை பண்ணலாம். இது ஃபுல்லாக தளிகாயிடும். தளிகை எப்படி ஆயிடுத்துன்னு நம்மளுக்கு தெரியும்னா அந்த ஜலம் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் உருளைக்கிழங்கெல்லாம் வந்து விட்டுண்டு அதில் ஒரு மாதிரி ஒப்பேக்கா ஆகிடும் ஜலம். அப்படி ஆன உடனே நம்ம இதை எடுத்து ஸ்டோர் பண்ணிடலாம். இதில் வந்து நம்மளுக்கு எல்லாமே தளிகா இருக்குது, உருளைக்கிழங்கும் தளிகா இருக்குது, கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாமே வரப்பட்டுருத்து. அதனால இந்த ஜலம் மட்டும் நல்லா கொதிச்சு தளிகானா போதும். உருளைக்கிழங்கு ரெடி. உருளைக்கிழங்கு சப்ஜியோ இல்லாட்டா உருளைக்கிழங்கு கரமுது எது சொன்னாலும் சரி. இதில் நம்ம கிள்ளி வச்சுருக்கோமோ இல்லை கட் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த கொத்தமல்லியை போட்டுடலாம். ஓகேவா? இதுதான் உருளைக்கிழங்கு.